ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்திய தேசிய காங்கிரஸ் என்ற தலைப்பிலிருந்து ரெண்டாவது வீடியோ பார்க்க போகிறோம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டின் பெருங்கலகம் வந்து எதற்காக வந்து புரட்சி நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீரியடில் வந்து புதிய என்ஃபீல்டு துப்பாக்கிகள் வந்து வழங்கப்பட்ட தோட்டாக்களில் வந்து நெய் அல்லது பன்றி கொழுப்பு தடவிய தோட்டாக்கள் வந்து இருக்கும். அதே போல் தாடி மீசை இந்த தலைப்பாக்களில் வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசு மற்றும் பன்றி கொழுப்பில் இருந்து தயாரிக்கப்பட்ட பசை வந்து அதில் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருந்தனால வந்து இந்திய சிப்பாய்கள் வந்து அது பிடிக்காம போர் வந்து புரிவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யார் ஃபஸ்ட் வந்து இதனுடைய சி கலகம் செய்தது பார்த்திங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மங்கள் பாண்டே என்ற சிப்பாய் வந்து முதல்ல முதல்ல வந்து இந்த கலகத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். இது வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இந்துஸ்தானத்தின் மாமன்னராக வந்து யார் பதவியேற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பகதூர் ஷா என்பவர் வந்து பதவியேற்றிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசி பேஷ்வா மன்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாஜிராவ் என்பவர். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மராத்தியர்கள் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா பேஷ்வாக்கள் வந்து ஆட்சிகள் செய்வாங்க. அதில் வந்து கடைசி பேஷ்வா யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாஜிராவ் என்பவர். இவருக்கு வந்து பிள்ளைகள் வந்து கிடையாது. அதனால் இவர் வந்து ஒரு தத்து பிள்ளை வந்து எடுத்திருப்பார். நானா சாஹிப் என்பவர் வந்து தத்து எடுத்திருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷாருக்கு எதிராக போராடிய முக்கிய போராட்ட வீரர்கள் வந்து ந கொடுத்துருக்காங்க. நம்ம இந்தியாவில் வந்து பிரிட்டிஷாருக்கு எதிராக வந்து போராடி இருக்காங்க, ரொம்ப முக்கியமானது. அது இந்த பெருங்கலகத்தில் புரட்சியில் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து டெல்லி, மீரட் அந்த மாதிரி நிறைய பிளேஸ் வந்து வரும். பார்த்திங்கன்னா கான் கான்பூர் என்ற பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா நானா சாஹிப் என்பவர் வந்து போர் இந்த கழகத்தில் வந்து இருப்பார், அடக்கியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லக்னோவில் யார் வந்து இந்த கழகம் செஞ்சுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பேகம் ஹஸ்ரத் மஹால் என்பவர் வந்து இந்த போர் புரிஞ்சிருப்பாங்க. பரேலி என்ற இடத்துல பார்த்திங்கன்னா கான் பகதூர் என்பவர் வந்து போர் புரிஞ்சிருப்பாங்க. ஜான்சி என்ற இடத்துல பார்த்திங்கன்னா ராணி லட்சுமிபாய் என்பவர் வந்து போர் புரிஞ்சிருப்பாங்க. ராணி லட்சுமிபாய் என்பவருக்கு பார்த்திங்கன்னா குழந்தைங்களை வந்து கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா வங்காளத்தின் ஆளுநராக யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா டல்ஹௌசி பிரபு வந்து இருப்பார். இவர் வந்து வாரிசு இழப்பு கொள்கை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார் அறிமுகப்படுத்தியிருப்பார். வாரிசு இழப்பு கொள்கையை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டல்ஹௌசி பிரபு. இந்த கொஷின் கேட்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் பீகாரில் பார்த்தீங்கன்னா கன்வர் சிங் என்பவர் வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. இது மாதிரி நான் இந்த இடத்துல இது வந்து பொறுத்துக்களை வந்து கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், படிச்சுக்கோங்க. யார் யார் எந்தெந்த இடத்துல வந்து போர் புரிஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, கண்டிப்பாக முக்கியமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா லண்டன் டைம்ஸ் பத்திரிகையின் செய்தியாளர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வில்லியம் ஹோவர்ட் ரசல்ஸ் என்பவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டன் டைம்ஸ் பத்திரிகையுடைய செய்தியாளராக வந்து இருந்திருப்பாங்க. எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டில் இந்தியாவில் இருந்து இந்த பத்திரிகையுடைய செய்தியாளர் இவர் தான். இந்த கொஷின் கேட்கலாம். லண்டன் டைம்ஸ் பத்திரிகையுடைய செய்தியாளர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா வில்லியம் ஹோவர்ட் ரசல்ஸ் என்பவர் தான். ரொம்ப முக்கியமான ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது, படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.